வணக்கம், Kali Nivas Vigneshwaran, ராமேஸ்வரம். நிறைய பேர் கேட்கக்கூடிய சந்தேகம், கடலில் தான் உபயோகித்த ஆடைகளை விடலாமா என்று கேட்கிறார்கள். அது ரொம்ப தப்புங்க, அது பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நாம் பயன்படுத்திய ஆடைகளை நம்ம யூஸ் பண்ணிட்டோம், அந்த ஆடைகளை கொண்டு போய் கடலில் போடுறதுன்றது அந்த தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய தேவதைகளை அவமதிப்பதற்கு சமம். கண்டிப்பாக போடக்கூடாது. பிறகு பூஜை அன்று, அந்த முத நாள் பூஜை முடிஞ்சு ரெண்டாவது நாள் அசைவம் சாப்பிடுபவர்கள் கண்டிப்பாக அதை தவிர்க்கலாம். கொடுக்கப்பட்ட பவித்திரம், அதாவது பூஜை செய்யும் பொழுது பவித்திரம் புல் மோதிரம், அதாவது தர்பையினால் செய்யப்பட்ட மோதிரம், அதை அணிந்து கொண்டு தான் பூஜைகள் செய்வார்கள். அதை கையில் போட்டுட்டே வந்து தண்ணி சாப்பிட்றது இந்த வேலைகள்லாம் பண்ணக்கூடாது. நம்மெல்லாம் மானுடர்கள், நமக்கு கண்டிப்பாக தாகம் எடுக்கத்தான் செய்யும். அப்போ என்ன பண்ணலாம், அந்த பவித்திரத்தை கழட்டிட்டு வலது காதில் வைத்து கொண்டு நீர் அருந்திய பிறகு கையை சுத்தி செய்து மீண்டும் அந்த கையில் தாரணம் செய்து கொள்ள வேண்டும். பூஜை முடிகின்ற வரையில் பவித்திரம் கையில் தான் இருக்க வேண்டும். பூஜை செய்ய வருபவர்கள் கண்டிப்பாக வேஷ்டியில்தான் வரணும். அந்த வேஷ்டி கூட மூட்டி இருக்கக்கூடாது. அதாவது வேஷ்டியை வந்து தைத்திருப்பார்கள், அது வந்து ரொம்ப தவறு. தைக்கப்பட்ட ஆடைகளுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. ஆகவே எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டியது. ஸ்ரீராம ஜெயம். சீதாராம் சீதாராம் சீதாராம்.